Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன கிழமை தெரியுமா? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மார்னிங் நம்ம வீட்டில் டிஃபன் என்னன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்துட்டு மாவு இருந்துச்சு, தோசை மாவு. ஸோ அதான் தோசை விடலான்னு சொல்லிட்டு தோசைக்கு தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு கூடால நம்ம வந்துட்டு இன்றைக்கி சட்னி வந்துட்டு கார சட்னி தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளான சட்னி. ரொம்ப ஒரு 10 மினிட்ஸில் தேங்காய் துருவலுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக வச்சுட்டு போயிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தாளிப்பு பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு, ஆல்ரெடி நான் வந்துட்டு தேங்காய், அதுக்கப்புறம் ஜீரகம், கொஞ்சமாக ஜீரகம், அப்புறம் கொஞ்சம் இஞ்சி, இவ்வளவும் சேர்த்து கொஞ்சம் வத்தல் பொடி ஆட் பண்ணிக்கிட்டேன். போட்டு நல்லா மிக்சியில் அடித்து வச்சுக்கிட்டேன். இவ்வளோ தான், வேறு அதிகமாகலாம் எதுவும் தேவையில்லை. அது அவ்வளோத்தையும் உள்ளே போட்டுட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா கிளறி எடுத்துட்டோம்னாக்க நம்மளுக்கு கார சட்னி ரெடி. ஆக்சுவலாக இது வந்துட்டு 10 மினிட்ஸில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டைம் எடுக்காது. டைம் எடுக்காமல் ஈஸியாக உடனே சட்னி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சட்னி செய்யலாம். அடுத்து வந்துட்டு தோசை செய்ய போகிறேன். தோசை ஃபஸ்ட்டு தோசை ரொம்ப வரல, 2-3 தோசை. அதுக்கப்புறம் தான் நல்லா வந்துச்சு. நெய் விட்டு தோசை சாப்பிட்டா பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ஹெல்திங்கிறனால பிள்ளைங்களுக்கு நெய் விட்டு தான் தோசை கொடுப்பேன். அப்புறம் வந்துட்டு என்னோட ரியா பாப்பா இருக்கா இல்லையா, அவள் வந்துட்டு கொஞ்சம் டிசைன் தோசை தான் கேட்பா. அதனால வந்துட்டு அவளுக்காக அடுத்து வந்து டெடி பியர் தோசை செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆக்சுவலாக நான் வந்துட்டு இப்போ இந்த தோசை மாற்றி போட்டுட்டு என்னமோ ரியா பாப்பாவுக்காண்டி அந்த தோசை செய்ய போகிறேன். நாம் எப்போ எத்தனை தோசை செஞ்சு கொடுத்தாலும் அவள் சாப்பிட மாட்டா. அவள் வந்து சாப்பிட்றது வெறும் அரை தோசை இல்லைன்னா கால் தோசை தான் சாப்பிடுவா. ஏன்னா வந்து என்னோடய பொண்ணு சாப்பிட்றதுல ரொம்ப மோசம். நான் சாப்பிட சொல்லுவேன், ஆனாலுமே அவள் ரொம்ப மோசம்தான். வேறு என்ன பண்ண, சின்ன பிள்ளைங்கள கொஞ்சமாக சாப்பாடு கொடுத்து ரொம்ப சாப்பாடு சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு திணிக்கவும் கூடாது. இருக்கிறத வச்சு கொஞ்சமாக கொடுத்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டெக்கரேட் பண்ணி செஞ்சு கொடுத்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக கொடுத்தோன்னு வைங்களேன், அதுக்கு கொஞ்சம் சாப்பிடும் பிள்ளைங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக டிசைன் பண்ணி கொடுக்குறது. க்யூரியாசிட்டியை வளர்த்துக்கலாம் இல்லையா பிள்ளைங்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இன்றைக்கி வந்துட்டு எங்கள் வீட்டில் நம்ம வீட்டில் தோசை இதுதான். தோசையும் கார சட்னியும் இதை வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம் மார்னிங். கூடல காஃபியும். காஃபி இல்லாமல் நம்ம முடியுமா? மார்னிங் எழும்பினோடனே நம்மளுக்கு காஃபி குடிச்சு ஆகணும். அதனால் காஃபியும் வச்சுட்டு நாங்கள் குடிச்சிட்டு இன்றைக்கி மார்னிங் டிஃபனை கழிக்க போகிறோம். என்ன வந்துட்டு ஆஃப்டர்நூன் என்ன லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேங்கிறத நான் வந்து லாங் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். எல்லோரும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.